சார், பெத்தவங்களுக்குள்ள சண்டை வந்தா என்ன ஆகும்? அதனால அந்த குழந்தைக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்?
நீங்க ஒரு ரயில் பெட்டியில போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அதுவும் ஒரு மூடின கேபின்ல. கூட 2 பயணிகள் இருக்கிறாங்க. அது ஒரு 10 மணி நேர பயணம்னு வச்சுப்போம். அந்த 2 பேரும் விடாம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு பொறுமை அதிகமா இருந்தா தூங்க முயற்சி பண்ணுவீங்க. பொறுமை கொஞ்சம் கம்மியா இருந்தா அவங்கள சமாதானப்படுத்த பார்ப்பீங்க. இன்னும் பொறுமை குறைவா இருந்தா செயினா பிடிச்சி இழுப்பீங்க. ஒருவேளை நீங்க சுத்தமா வெறுத்து போயிருந்தா அடுத்த ஸ்டேஷன் வர்ற வரைக்கும் கூட காத்துட்டு இருக்க மாட்டீங்க. சண்டை போடுற 2 பேரோட ஒரு 10 மணி நேர பயணத்தையே நம்மால தாங்கிக்க முடியலன்னா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற 2 முட்டாள்களோட ஒரு முழு வாழ்க்கையையும் கழிக்கிறது எப்படி இருக்கும்? இது யாருக்கு நடந்தாலும் ரொம்ப கொடுமையான விஷயம். அதுவும் ஒன்னும் தெரியாத ஒரு குழந்தையோட அந்த பிஞ்சு மனசுக்கு நடக்கிறது இன்னும் கொடுமை.
அப்ப பிரிஞ்சிடுறது சரியா?
குழந்தையும் கூட்டிட்டு போகிறது.
அவன் அவங்கள ஒருத்தரோட வாழ வேண்டியிருக்கும்.
அப்படி பிரிஞ்சா அவங்கள ஒருத்தர் தனிமையை தாங்கிக்குவாங்களா? இல்ல. விவாகரத்தோ பிரிவோ இதுக்கு கண்டிப்பா தீர்வாகாது. தீர்வுங்கிறது மனசுக்குள்ள நடக்கிற ஒரு அடிப்படை மாற்றத்துல தான் இருக்கு. அந்த மாற்றம் அந்த பெத்தவங்க தங்களுக்குள்ள இருக்கிற சண்டையை விட அந்த குழந்தை மேல வச்சிருக்கிற அன்பு பெருசுன்னு உணரும்போது ரொம்ப எளிதா ஏற்பட்டுடும்.